மாப்பிள்ளை பார்க்க. நம்ம ரோசிக்கு இருபத்தேழு வயசாச்சு. நீங்க என்ன இன்னும் மாப்பிள்ளை பார்க்காம இருக்கீங்க? ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த கணவர் பீட்டரிடம் சொன்னார் சுகந்தி. பார்க்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு டிவி பார்ப்பதில் ஆழ்ந்தார் பீட்டர். நானும் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க காதுலயே வாங்காம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற நினப்பு இருக்கா இல்லையா? சுகந்தி கேட்கவும் எரிச்சல் விட்ட பீட்டர் ரிமோட்டை சேரில் போட்டுவிட்டு இடத்தை காலி பண்ணினார். சுகந்திக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறார் இவர்? எத்தனை தரம்தான் சொல்வது மாப்பிள்ளை பாருங்கள் என்று? ஏன் இவருக்கே இது தெரியாதா? இன்னும் இரண்டு வருடங்களில் ரிட்டையர் ஆகப் போகிறார். அதற்குள் கல்யாணத்தை முடித்தால்தானே கொஞ்சமாவது மதிப்பாக இருக்கும். இவர் ரிட்டையர் ஆன பின் நடத்தினால் எவன் கல்யாணத்துக்கு வரப்போகிறான்? என்னென்னவோ நினைவுகள். எத்தனையோ முறை சொல்லியாகிவிட்டது. ஆனால் பீட்டர் கேட்ட பாடில்லை. இது நடந்த இரண்டு மாதங்களுக்கு பிறகுதான் சுகந்திக்கு உரைத்தது, பீட்டர் பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட இல்லாமல் இருக்கிறார் என்று. சரி, இனிமேல் நாமே பார்ப்போம் முடிவெடுத்ததும் ரொம்பவே திகைப்பாக இருந்தது. எங்கே இருந்து ஆரம்பிக்க என்று கூட தெரியவில்லை. தெரிந்தவரிடம் சொல்வோமா, அல்லது ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போமா, அல்லது திருமண பதிவு நிலையங்களுக்கு போவோமா? ஏகப்பட்ட குழப்பங்களில் இருந்தவரிடம் பக்கத்து வீட்டுக்கார அக்கா, நீ திருமண பதிவு நிலையத்தில் போய் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணு, அங்கிருந்து ஃபோன் வரும், அதில் உனக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள செலக்ட் பண்ணு என்றார். அதுவும் நல்ல ஐடியாவாக தோன்றியது. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண காசுக்கு என்ன செய்யவென்று தெரியவில்லை. கணவரிடம் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார் என்பது மட்டும் சர்வ நிச்சயமாக தெரிந்தது. வேலைக்கு போகும் மகளிடம் காசு கேட்க ரொம்பவே கூச்சமாக இருந்தது. அவர் யோசிப்பதை புரிந்து கொண்ட பக்கத்து வீட்டு அக்கா அவரே காசு கொடுத்தார். அதை வைத்து ஒரு திருமண பதிவு நிலையத்தில் பதிவு செய்தார் சுகந்தி. அப்படி அலைந்து திரிந்து பதிவு செய்யும் போதுதான் கணவன் பேச்சை கேட்டு திருமணமான புதிதில் தான் வேலையை விட்டது எத்தனை பெரிய முட்டாள்தனம் என்று தோன்றியது. இந்நேரம் வேலைக்கு சென்றிருந்தால் இப்பொழுது இப்படி ரெஜிஸ்டர் பண்ண காசுக்கு அலைமோதி கொண்டிருக்க வேண்டாம். பதிவு செய்ததுமே கொஞ்சம் புத்துணர்வு கிடைத்தது போல் இருந்தது. மிகவும் சந்தோஷமாக கணவரிடம் சொன்னார்.
திருமண பதிவு நிலையத்தில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேங்க, உங்கள் ஃபோன் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இனிமேல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட இருந்து ஃபோன் வரும். நம்ம பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, அழகாகவும் இருக்கா, அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையை முடிச்சிடலாம் என்று அவர் குஷியாக சொல்ல, சரி என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தார் பீட்டர். அந்த அமைதியை சுகந்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அமைதி அவரை ரொம்பவே சுட்டது. ரொம்பவே நொந்து போனார் சுகந்தி. அவர் திருமண நிலையத்தில் பதிவு செய்திருந்ததால் தினமும் பீட்டருக்கு ஃபோன் வர ஆரம்பித்தது. மாப்பிள்ளை வீட்டார் ஃபோன் செய்தார்கள். என்ன இது, எப்ப பார்த்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட இருந்து ஃபோன் வந்துகிட்டு இருக்கு. எதுக்கு நீ என்னோட நம்பரை கொடுத்த? பேசாம உன்னோட நம்பரை கொடுத்துருக்கலாம்ல என்று கேட்டதும் ஆடி போனார் சுகந்தி. தினம் மாப்பிள்ளை வீட்டாருடன் பேசக்கூட இவ்வளவு தயக்கம் காட்டுகிறார். இவரையா தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம்? இவரை நம்புவதில் எந்த அர்த்தமும் இல்லையே. இப்படி ஒரு அப்பனா? கொதித்து போனார் சுகந்தி. அதன் பின்னர் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு சீசன் போல நிறைய ஃபோன் கால்கள் வந்தன. ஆனால் பீட்டர் சரிவர பதில் அளிக்காததால் ஒரு கட்டத்தில் அவை நின்று போயின. மறுபடியும் என்ன செய்ய முழித்தார் சுகந்தி. இந்த சமயத்தில் தான் அவருடைய சித்தி ஃபோன் பண்ணி, உன் மகளுக்கு வயசாயிட்டே போகுதுங்கிற நினப்பு உனக்கு இருக்கா இல்லையா? அவ சம்பாத்தியத்தையும் வாங்கி பாக்கெட்ல போடலான்னு பாக்குறீங்களா? முதல்ல அவளுக்கு கல்யாணத்தை முடி என்று அவரை கடிந்து விட்டு பிறகு சொன்னார். எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தர் இருக்காரு, அவரோட நம்பரை கொடுக்குறேன், அவர்கிட்ட நீ பேசிப்பாரு என்று நம்பரை அனுப்பி வைத்தார். உடனேயே சித்தி கொடுத்த நம்பருக்கு ஃபோன் செய்தார் சுகந்தி. மறுமுனையில் பேசிய புரோக்கர் இவர்களின் ஜாதி மதம் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, எவ்வளவு நகை போடுவீர்கள், எவ்வளவு பணம் கொடுப்பீர்கள் என்று கேட்டதும், முப்பது பவுன் நகை, பணம் கொடுப்பது கஷ்டம் என்று சுகந்தி சொல்லவும், என்னம்மா நீங்க நகையும் கம்மியா இருக்கு பணமும் இல்லைங்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்க முடியும்? அதெல்லாம் என்னால முடியாது, வேற யாராவது பார்த்துக்கோங்க என்று ஃபோனை கட் பண்ணினார். முகத்தில் அடித்தாற் போல் இருந்தது சுகந்திக்கு. அழுகை பொத்து கொண்டு வந்தது. முன்பின் தெரியாதவர்களிடமெல்லாம் பேச்சு வாங்கின்ற அளவுக்கு தன் நிலைமை போய்விட்டதே, என்ன பாவம் பண்ணினோமோ? மறுபடியும் ஒரே குழப்பம்தான். புரோக்கர் கேட்ட பின்புதான் முப்பது பவுன் நகை என்று சொல்லிவிட்டோமே, அந்த முப்பது பவுனை எப்படி போடுவது என்ற கேள்வி முளைத்தது. மறுபடியும் கணவரிடம் போய் நின்றார். மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க தான் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க, அவளுக்கு நகை எடுக்கணும், அதுக்காவது பணம் தாங்க என்று கேட்டதும், நான் என்ன பனங்காய்ச்சி மரமா வச்சிருக்கேன்? என்கிட்ட இல்லை, என்னவோ பண்ணு என்று பீட்டர் கையை விரித்தபோது அவரை ஓங்கி அறைய வேண்டும் போல வந்தது சுகந்திக்கு. எந்த பொறுப்பையும் எடுத்துக்கொள்ளாமல் எனக்கென்ன என்று இருக்கும் இவனெல்லாம் ஒரு மனுஷனா? இப்படியே ஒரு வருடம் போய்விட்டது. இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது. இனி தான் மட்டுமே இதை எடுத்து செய்ய வேண்டும். வேறு வழி இல்லை. துணிந்தார் சுகந்தி. வேறு ஒரு திருமண பதிவு நிலையத்தில் ரெஜிஸ்டர் பண்ணினார். அவருடைய ஃபோன் நம்பர் கொடுத்தார். இரண்டு நாட்களிலேயே நிறைய பேர் கால் பண்ணினார்கள். அவர்களிலிருந்து குடிப்பழக்கம் இல்லாத ஒரு பையனை தேர்ந்தெடுத்து தன்னிடமிருந்த எல்லா நகைகளையும் போட்டார். அம்மா படும் கஷ்டங்களை பார்த்து ரோசிக்கு கண்களில் ரத்தமே வந்துவிட்டது. அவள் மேரேஜ் லோன் போட்டாள். அதை வைத்து கல்யாணத்தை நல்லபடியாக முடித்தார்கள் தாயும் மகளும். நிறைய குடும்பங்களில் திருமணம் முடிவதற்கு தொண்ணூறு சதவீத காரணம் அந்த வீட்டு பெண்கள்தான். பெண்கள் முயற்சி எடுக்காவிட்டால் பல மகள்களுக்கு திருமணமே நடக்காது என்பதுதான் உண்மை. இந்த உண்மை ரொம்பவே கசப்பாக இருக்கிறது. ஜீரணிக்கவே முடியவில்லை.